ஜெய் சியாராம். ஹர ஹர மகாதேவ். பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சரணம். இந்த இதில் வந்து உங்களுக்கு பார்க்கணும், நீங்கள் அங்கேருந்து இங்கே வர முடியாது. நிறையா பேருக்கு வர முடியாது, கண்டிப்பாக வர முடியாது. நான் இங்கே வந்ததே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். இந்த இடத்துக்கு ட்ரெயின் வந்து வராது, பஸ்ஸு மாறி மாறி வரணும். அதுவும் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸு தான், ப்ரைவேட் பஸ்ஸுலாம் கிடையாது. அதுவும் இந்த டயத்துக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இங்கெல்லாம் மகாராஷ்டிராவில் வந்து மராட்டி பேசுகிறவங்க இருப்பாங்க, பாமர மக்கள். ஒவ்வொரு பஸ்ஸில் வந்து சரியான கூட்டங்கள்லாம் இருக்கும். அதில் ஏறியெல்லாம் நீங்கள் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். நான் வந்ததே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். காரில் வரலாம் அப்படின்னு பார்த்தா அந்த அளவுக்குலாம் வந்து காரில் வர்றவங்க இந்த பக்கம் வரக்கூடிய மனநிலையே கடவுள் தருவாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் உங்களுக்காகவே இந்த அற்புதமான ஸ்தலத்துக்கு, சமாதியான இடங்களுக்கு போகணும். எத்தனையோ ராகவேந்திராவுடைய சமாதியெல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அடுத்தாப்புல அந்த க காட்சி தரக்கூடிய இதுகளை நான் காட்டி தரேன். போகிற இடங்கள்ல வந்து உங்களுக்கு இந்த காட்சி கிடைக்கணும், இதோடைய இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இந்த பதிவிடுறேன். அது மாத்திரம் இல்லை, இதை பார்த்தாலும் நீங்கள் அங்கே அங்கே வந்ததுக்கு சமமாகிறோம். இந்த இது வந்து அந்த காலத்துலலாம் கிடையாது. நமக்கு இப்போ வந்து கடவுள் கொடுத்துருக்காரு இந்த பாக்கியத்தை. ஒரு மொபைலில் கையிலேயே எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய அளவு கொடுத்துருக்காரு. அதுலேயும் இந்த இடம் வந்து எப்படின்னா, இவர் வந்து எப்படின்னா சாதாரணமாக தெய்வ பக்தியாக இருந்தவர். அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வந்து இவர் இந்த கோயிலக வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது அந்த ஊரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப பாமர மக்கள். அங்கே யாசகம் வாங்கி கட்டியிருக்காரு. அப்படி கட்டும்போதே அவர் என்ன பண்ணியிருக்காரு, தனக்கு எல்லாத்தையும் அந்த கோயிலுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு ரெண்டு வருஷம் அந்த தொடக்கத்திலேயே கூப்பிட்டு அந்த ஊர் நிர்வாக பொறுப்பை அவங்க இதுக்குள்ள கொடுத்துட்டு இவரே உயிரோடு அவருடைய சமாதியை வந்து நிர்ணயிச்சு அப்படியே அவர் இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இடங்கள்ல அன்னைக்கு நிலையில கூட அவர் வந்து க பெரிய கோடீஸ்வரர்லாம் கிடையாது, கஷ்டப்பட்டு வந்தவர் தான். அப்படிப்பட்டவரே இவ்வளோ பெரிய ஒரு ஸ்தலத்தை கட்டி வச்சுட்டு நம்ம போகணும் அப்படிங்கிற நிலையில அவர் முடிவு எடுத்திருக்காரு. நம்ம எத்தனையோ சொத்தெல்லாம் சேர்க்குறோம்.
எதுவோ என்னென்னமோ பண்ணுறோம். ஆனால் அந்த சொத்துக்கள்லாம் வந்து யார் யாருக்கோ போயிடும். கடைசியில் நம்மளையே தூக்கி எறிஞ்சிருவாங்க. நம்மளும் இந்த உடம்பை தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம போயிடுறோம். நம்ம இந்த பூமிக்கு வந்த கணக்கே நம்ம மறந்துடுறோம். நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கடமை இருக்குது. அந்த கடமையே நம்ம மறந்துடுறோம். சரியா? நமக்குன்னு செய்யக்கூடிய கடமை இல்லாமல் அடுத்தவங்களை பழி சுமத்திட்டு அடுத்தவங்க மேலேயே மையப்படுத்தி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். சரியாம்மா? அதனால் தயவு செய்து இவருடைய இடத்துக்கு நீங்கள் வர பாருங்க. அப்படி இல்லைன்னா வர முடியாதவங்க இதை பாருங்க. இவர் பேர் கஜேந்திர மகாராஜ் அப்படின்னு சொல்கிறவர். சாமி பேர்லாம் இல்லை, அந்த ஊர்லேயே இப்படி தான் பேர் வச்சுருக்காங்க எல்லாருமே. அதுலேயே இவர் வந்து கஜேந்திர மகாராஜ் அப்படிங்கிறத வந்து அவருடைய மனசு வந்து மகாராஜாவுக்கு ஈடாக இருந்திருக்குங்கிறதுனால மக்கள் வந்து மகாராஜ்ங்கிற பேரை அவருக்கு வச்சிருக்காரு. அது மாத்திரம் இல்லை, எந்த நேரம் சாப்பாடும் அங்கே போட்டுட்ருக்காங்க. இது உங்களுக்கெல்லாம் பகிரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இதை நான் ப பதிவிடுகிறேன் நான் உங்களுக்கு. அது மாத்திரம் இல்லை, உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். என்றைக்குமே வந்து நம்மளுடைய வேண்டுதல் தனக்காக நோக்கி இருக்கக்கூடாது, பிறருக்காக இருக்கணும். வாழடி வாழர் மாதிரி தன்னுடைய வாழை மரம் வந்து தன்னுடைய தான் அழியும் போது பிறரை வாழ வைத்து அது வந்து மடிஞ்சிரும். அது மாதிரி நாம் மடியும் முன்னாடி நம்ம பிறரை வாழ வைக்கணுங்கிற எண்ணங்களை நமக்கு வந்து இருந்துட்டு இருக்கணும். அது மாதிரி எனி டைமும் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தேவதைகள் அப்படிங்கிற மாதிரி, குலதெய்வங்கள்ங்கிற மாதிரி அவங்களுடைய மந்திரங்களை வந்து ஜ மன் மனதில் வந்து எந்த நேரம் சொல்லிட்டு இருக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கெட்ட எண்ணங்கள், நெகட்டிவ் எண்ணங்கள், தீய எண்ணங்கள், அப்புறம் பிறர் பிறரை பற்றி சிந்தனைகள், பிறரை பற்றி பேசணும், இந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு வராது. வரக்கூடிய ஆபத்துகள்ல இருந்தும் நம்மளை நாமளே காப்பாற்றிக்கலாம். நமக்கு நாமே கவசங்கள் போட்டுக்கலாம். இந்த மந்திரம் சொல்லிகிட்டே இருக்கிறதுனால தீய வைப்ரேஷன் இல்லாமல் நமக்கு நல்ல குட் வைப்ரேஷனோட நம்மளை காத்து நிற்கும் நம்மளுடைய மந்திர சொல்கள், மந்திர வார்த்தைகள். நம்ம வாய் விட்டு யாருக்காவது நல்ல விஷயங்கள் பேசலாம். யாருக்காவது நல்ல இதுகளை சொல்லும்போது அந்த வார்த்தையானது நமக்கு காவலாக நிற்கும். அங்கே நான் வந்து ஹிந்தி பேசுவேன். ஆனால் அங்கே வந்து மராட்டி ஒன்று தான், ஹிந்தி கிடையாது. ஹிந்தியே தெரியாது அவங்களுக்கு. ரொம்ப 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 அற்புதமான இடம். உங்களுக்கு இந்த அட்ரஸ் வேணும்னா நான் கண்டிப்பாக தர்றேன் உங்களுக்கு. இதில் நீங்கள் சொல்லும் கேளுங்க, நான் கண்டிப்பாக இதுலேயே பதிவிடுறேன். இல்லை அடுத்த இதில் பதிவிடுறேன். அட்ரஸ் இதுலேயே தரேன். ஆனால் கண்டிப்பாக அங்கே போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பஸ்ஸும் வந்து ஒரு குறிப்பிட்ட வரையும் தான் போகும். அதுக்கப்புறம் வந்து சிங்கிள் ஆட்டோவும் கிடைக்காது, சேர் ஆட்டோ. சேர் ஆட்டோவில் ஏறி போகணும். அதுலேயும் ஒரு சேர் ஆட்டோவில் எப்படியும் பதினஞ்சு பேர் இருக்காங்க. பதினஞ்சு பேரில் ஒரு ஆள் குறைஞ்சா கூட அதில் வந்து ஆளுகளை ஏற்றி கூப்பிட்டு போக மாட்டாங்க. அதில் ஏறி தான் போகணும்.
அந்த அப்படி போய் இவ்வளவு கஷ்டப்பட்டு போகணும்னா, அங்கே அவருடைய உயிர் ஜீவசமாதி ஆன இடத்துல ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும். அதுக்காக போகிறோம். இப்போ ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, ஜீவசமாதி ஆன இடத்துலையே குட் வைப்ரேஷன் இருக்குங்கிறல, அதே மாதிரி தான் சுடுகாடு, அது மாதிரி இடுகாடு, இந்த ரெண்டு இடத்துலையுமே நிறைய வைப்ரேஷன் எனர்ஜி இருக்கும். நிறைய ஒரு அந்த சடலங்க இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் தேடக்கூடிய இடமா இருக்கும். அதனால தான் நிறைய சாமிமார்கள் வந்து யோகிகள், மகான்கள், ரிஷிகள், அகோரிகள் எல்லாரும் வந்து தவங்களை மேற்கொள்கிறாங்க. ஆனால் இப்போ உள்ள சிலர் பேர் என்ன பண்ணுறாங்க, தவத்தை மேற்கொள்வதற்கு பதிலாக கஞ்சா அது சாப்பிட்டு தண்ணியெல்லாம் சாப்பிட்டு ஒரு டைம் பாஸ் உள்ள இடமாகவும் ஒரு காட்சி பொருளாகவும் தான் பண்ணுறாங்க வலிசு. அதை முழுமையாக அந்த சக்தியை உபயோகப்படுத்த மாட்டேனுங்கிறாங்க. அப்படி படுத்திருந்தா இன்னும் ரொம்ப அற்புதமான சக்தி. அதனால இந்த மசானக்காடுன்னு சொல்லக்கூடிய இடங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வணங்கணும். ஏன்னா நம்ம போகிற இடம் இல்லையா, நமக்கு நம்ம அங்கே உள்ள மக்கள் கூட இடுகாடுன்னா ஏற்கனவே விதைச்சவங்க கிட்ட தான் நம்மளை வைப்பாங்க. அது யாரு காத்துட்ருக்காங்கன்னு தெரியாது. அதே மாதிரி சுடுகாடுனாலும் ஏற்கனவே எரிச்ச ஸ்தலத்துல தான் நமக்கு புது தட்டு எடுத்து வச்சு நமக்கு பண்ண மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க எரிஞ்சிருப்பாங்க. அவங்க கீ இந்த இடத்துல கீழே உள்ளவங்க, நடுத்தரம் உள்ளவங்க, மேலே உள்ளவங்கன்னு கிடையாது. அது மாதிரி நோய் பிடிச்சவங்க, நோய் இல்லாதவங்க, நல்லவங்கங்கிறதும் கிடையாது. யாருக்கு யாரோட போய் சேருதுங்கிறதும் தெரியாது. அதனால நம்ம வணங்கணும் அந்த மாதிரி இடங்களெல்லாம். வண இறைவனை தான் வணங்குறதுல இந்த மாதிரி இடங்களையும் கையெடுக்கிறது நல்ல பழக்கத்தை கொண்டு வர்றது நல்லதுமா. ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன்.